நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை இந்த தடவை பிடிச்சே ஆகணும், தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தே ஆகணும்னு பிஜேபி வந்து ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து மும்மரமாக செயல்பட்டு இருக்காங்க. அதன் விளைவே தொடர்ந்து மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காரு. ஏற்கனவே தூத்துக்குடிக்கு வந்தார், அப்புறம் பல்லடத்துக்கு வந்தார், சென்னைக்கு வந்தார். இதோ இப்போ கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு திமுகவையும் காங்கிரஸையும் அந்த இந்தியா கூட்டணியவே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. அப்படி அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்ப்போம். எடுத்த எடுப்புலையே அதாவது திமுக காங்கிரஸ் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே மக்களை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் ஆட்சி அமைக்க நினைக்கிறாங்க. திமுகவை வீழ்த்தி பாஜக ஆட்சியை பிடிக்கும், ஆட்சியை நாங்கள் அமைப்போம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாஜக அலைதான் வீசுது. நாட்டை துண்டாட வேண்டும் என நினைத்தவர்களை காஷ்மீர் மக்கள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தமிழகத்தில் இந்தியா கூட்டணி சுத்தமாக எடுபடாது. திமுகவை வீழ்த்தி பாஜக நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். இந்தியா கூட்டணி தான் இந்த டூ ஜி உள்ளிட்ட ஊழல்கள் நிறைந்த கூட்டணி. இந்தியா கூட்டணி ஊழல் செய்வதற்கு தான் போராடுது. பாஜக கன்னியாகுமரியை நேசிக்கிறது, ஆனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி கன்னியாகுமரி மக்களை வஞ்சிக்கிறது. இது உங்களுக்கே தெரியும். திமுக காங்கிரசின் இந்தியா கூட்டணியால் தமிழகத்தில் எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் முன்னெடுக்கவே முடியாது. அவங்களோட வரலாற்றையே எடுத்து பார்த்தா மோசடியும் ஊழலும் தான் முதன்மையாக இருக்கும். அவங்களோட கொள்கையே அரசியலில் கொள்ளையடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒற்றை இலக்கு தான். ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி திட்டங்கள், மற்றொரு பக்கம் இந்தியா கூட்டணியில் கோடிக்கணக்கான ஊழல்கள் இருக்கின்றன. ஸோ இதுதான் ரெண்டு கட்சிக்குமான வேறுபாடு. ஃபைவ் ஜி போன்ற திட்டங்களை பாஜக மக்களுக்கு கொடுக்குது. அது அவங்களுக்கு அவ்வளவு அருமையான பயனை கொடுக்குது. பாஜகவின் பெயரில் டிஜிட்டல் இந்தியா என்ற திட்டம் இருக்கிறது. ஆனால் இந்தியா கூட்டணியில் லட்சக்கணக்கான கோடியில் நடைபெற்ற ஊழல் தான் இருக்குது. குறிப்பாக டூ ஜி ஊழலை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. டூ ஜி ஊழல்லையே பெரும் பங்கு வைத்தது திமுக தான். அது வந்து உங்களுக்கே தெரியும் அந்த வரலாறு. பாஜக ஏராளமான விமான நிலையங்களை கட்டியது. ஆனால் இந்திய கூட்டணியில் நாட்டின் பாதுகாப்புடன் விளையாடும் ஹெலிகாப்டர் ஊழல் தான் நடந்துச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்த்தா புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பட்டியலை சொன்னால் அந்த பட்டியல் நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கும். திமுக தமிழகத்தின் தமிழ் பண்பாட்டின் எதிரி, நமது கடந்த கால பெருமைகளையும் பாரம்பரியத்தையும் கண்மூடித்தனமாக எதிர்க்கின்ற எதிரி. திமுக நம்மளோட பெருமைகளையும் பாரம்பரியத்தையும் கண்மூடித்தனமாக எதிர்க்கின்ற எதிரின்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றமே தமிழகத்தை கண்டிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது இந்த திமுகவால் தான். நமது கலாச்சாரத்தின் மீதும் பண்பாட்டின் மீதும் பாரம்பரியத்தின் மீதும் எப்பொழுதுமே திமுக வெறுப்பை தான் கக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தின் பெருமையை அடையாளத்தை பாதுகாக்க பாஜக எப்பவுமே முதன்மையாக இருக்கும். அவர்களின் தூற்றங்களையும் பேச்சுக்களையும் நாங்கள் பொருட்படுத்ததே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மீனவர்களோட நலனுக்காக பாஜக அரசு மட்டும்தான் பாடுபட்டு வருது. வஉசி துறைமுகத்தை பாஜக தான் புதுப்பிச்சுது. வஉசி துறைமுகம் தற்போது மீனவர்களுக்கு உதவும் துறைமுகமாக உள்ளது, அவ்வளவு பயனுள்ளதாக இருக்குது. ஜல்லிக்கட்டுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் தடை விதிச்சது. ஆனால் பாஜக அந்த தடையவே நீக்குச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்றதுல வந்து எது உண்மை இல்லை எது உண்மைக்கு மாறான கருத்து அப்படிங்கிறது கேட்குற நமக்கும் புரியும், உங்களுக்கும் புரியும். ஸோ அவர் சொன்ன கருத்துலேயே உங்களுக்கு முரண்பாடான விஷயம் கடைசியாக பாயிண்ட் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த ஜல்லிக்கட்டுக்கு பாஜக தான் அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து எதிர்ப்பை நீக்குச்சான், திமுக காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சுதான். இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால், இல்லை அவர் சொன்னதெல்லாமே கரெக்டு தான், திமுக காங்கிரஸ்னாவே ஊழ கூட்டணி தான், ஊழல் தான், அந்த ஊழல் கூட்டணிக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படிங்கிற உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.